இன்று பௌர்ணமி பூஜை நல்லபடியாக பிடிச்சிருச்சு. சிவகாமி உடனுறை திருமூலநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய. காசி விஸ்வநாதர் போற்றி, காசி விசாலாட்சி தாயார் திருவடிகள் போற்றி, குறுங்காலீஸ்வரர் போற்றி, தர்மசம்வர்த்தனி போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஹரஹர நம பார்வதி.
திருச்சிற்றம்பலம். திருவதிகை வீராட்டம். திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். நாமார்க்கும் குடியல்லோ நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்போம் நடலை இல்லோம், ஏமாப்போம் பிணியறியோம் பணிவாமல்லோம், இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை, தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரன் நற்குலை ஏர்வோர் காதல் சோமகே நாம் என்னும் நீல ஆளாய் கொய்யமா சேவடி இணையோ குறுகினோமே.
அகலிடமே இடமாக ஊர்கள் தோறும் அட்டி அட்டு உண்பாரிட்டு உண்பார் விளக்காரையம் புகலிடமாம் அம்பலங்க புவி தேவி உடன் கிண்டால் புறநாள் போய் அரண் மெய்யே இகழுடைய விடையுன் நான் ஏன் தொடுவேன் இனி ஏதும் குறைவே இல்லோம் இடர்களும் தீர்தோறும் உலகில் உகப்பொன் பூண்டு தீர்வார் சொல்லும் சொல் கேட்கடவே திரிசு அற்றாமே அற்றாமே.
வாராண்ட கொங்கையார் சேர்மனை சோறும் தேவாமே தேவாமே என்று வாழ்த்தி நீராண்ட புரோதாய் ஆட பெற்றோம், நீராண்ட புரதோயம் ஆட பெற்றோம், நீரணியும் கோலமே நிகர் பெற்றும் காராண்ட மழை போல கண்ணீர் சோழ கல்மான் நல்ல மனமாக கரையை பெற்றோம் பாராண்டு பகடு ஏறுவாறு சொல்லும் பணி கேட்க கடவோமே பற்று ஆற்றோமே ஆற்றோமே ஆற்றோமே.
உறவாரருரிதாம் பால் கணபதியோ நோர் உடபான கோவ தொடு கீழுலகும் அன்றே. சேர்வாரும் சேமாதார் தீமை தானும் நன்மையாய் சிறப்பதே பிறப்பில் சொல்லாம். நிறவார் பொன்னிழலி நிழல்தாரும் சீரார் நமச்சிவாய சொல்ல வளம் நாவல் சுரவு ஆறும் கொடியானை பொடியாய் கண்ட சுடர்ஞான சோதியே தொடர்வு உற்றாமே.
என்றும் நாம் யாவார்க்கும் இடையோம் அல்லோம் ஒரு நிலத்தில் நமக்கு ஏதி ஆவாருமில்லை சென்று நாமே சிறு தெய்வம் சேர்வோம் அல்லோமே. சிவபெருமான் திருவடியே சேர்பெற்றோம் ஒன்றி குறைபடையோம் அல்லோம் அன்றே ஊரு பிணியார் சேர் ஒளிந்திட்டு ஓடி போடார் பொன்னியின்றி தலைமாலை அணிந்த சென்னி புண்ணியனை தன்னிய புண்ணிய உள்ளோமே உளோமே உளோமே உளோமே.
திருச்சிற்றம்பலம்.
ம்.
மூ உறவில் முதல் உறவாய் ஒரு நான்கு ஆன மூர்த்தியே என்றும் 30 மூவர் தேவர்களுக்கும் மிக்கொருவும் சிறந்து வாழ்த்தும் செம்பவள திருமேனி சிவனே என்னும் நான் உடையார் நமையால உடையார் அன்றே. நாவல தீவு அகத்தினும் நாதர் ஆன காவரே ரவி ரவி விடத்தேரானும் கடவம் அல்லோம் கடமையோ களவாற்றாமே.
நிற்பவனும் நடப்பவனும் நிலனும் நீரும் நெருப்பினடு கற்றாகி நெடுவானாகி அற்பமோடு பெருமையும் அருமையாய் அன்புடையார்க்கு எளிதமையாய் அளக்கல் ஆக தற்பமாய் சீதா சிவமாய் தானும் யானும் ஆகின்ற தன்மையனை நன்மையோடும் சோர்ந்து உடைய பேச கடவோம் பேயர் பேசுவன பேசுதுமே பெழியை ஆற்றோமே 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 ஆற்றோமே.
ஈசனை எவ்வுலகினுக் இறைவன் தன்னை இமையவர்க்கு பெருமானை எரியாய் மிக்க தேசனை எம்மேனி வெண்ணானிற்றாய் சிலம்பு அரையான் பொன்மாவை நிலமாகு செய்கின்ற நேசனே நித்திலும் நினை பெற்றோம் நின்று உனை உண்பார் எம்மை நினையாய் சொன்ன வாசகம் எல்லாம் மறந்தோம் அன்றே வந்தீர் ஆர் மன்னவன் அவன்தான் அரசே.
சடையுடையான் சங்கரனை ஓர்காதன் சாம்பலும் பாம்பும் அணிந்த மேனி வீடே உடையான் வேங்கை அதன் மேலாடை வெள்ளி போலே புள்ளி உடை மாந்தோல் சார்ந்த உடை உடையான் நாமை உடையான் கண்டீர் உம்மோடு மற்றும் உரலாய் நின்ற படையுடையான் பணி கேட்கும் பணியோமல்லோம் பாசம் அற வீசும் படியோ நாமே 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 நாமே.
நாவலா நம்பியே பாட பெற்றோம் நாணற்ற நல்லாமே வல்லாம் பெற்றோம் ஆவாய் என்று எம் ஆழ்வான் அமர்ந்தான் அயனோடு மார்கு மாறு அறிய அரிய அறிவு அரிய அனலாய் நீண்ட தேவாதி தேவன் சிவனே என் சிந்தை சேர்ந்தது இருந்தான் தென்திசை கோன் தானே வந்து கோ அடி என் மேல் செய்க என்றாலும் குணமாக கொல்லாம் என் குண உள்ளாமே குணமாக கொல்லாம் என் குண என் குணத்து உள்ளாமே உள்ளாமே உள்ளா. திருச்சிற்றம்பலம்.
சிவகாமி உடனுறை திருமூலநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.